SIVAGANGAI மாவட்டம் காரைக்குடி ஜவுளிக்கடையில் ஆடி தள்ளுபடி விற்பனையில் பட்டுப்புடவை வாங்க ஏராளமான பெண்கள் குவிந்தனர். தமிழகத்தில் ஆடி மாதத்தில் பொதுவாகவே வீடுகளில் சுப விசேஷ நிகழ்ச்சிகள் நடைபெறுவது குறைவு. இதனால் ஜவுளி கடைகளில் வருடம் முழுவதும் உள்ள பழைய இருப்பு ஜவுளிகளை லாப நோக்கம் இல்லாமல் தள்ளுபடி என்கிற பெயரில் விற்பனை செய்தால் புதிய ஜவுளிகளை மக்கள் பார்வைக்கு வைக்க முடியும் என்பதால் ஒவ்வொரு வருடமும் ஆடி முதல் நாள் அனைத்து கடைகளிலும் போட்டி போட்டுக்கொண்டு தள்ளுபடி விற்பனை அறிவிப்பது வழக்கம். இந்த வரிசையில் SIVAGANGAI மாவட்டம் காரைக்குடியில் உள்ள பிரபல தனியார் ஜவுளிக்கடை சார்பில் ஆடி முதல் தேதி மட்டும் பட்டுப்புடவைகளுக்கு 20% முதல் 60% வரை தள்ளுபடி வழங்கி விற்பனை செய்து வருகின்றனர். இதனால் சென்னை, திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளிலிருந்தும் காரைக்குடி, தேவக்கோட்டை, திருப்பத்தூர், சிங்கம்புணரி மற்றும் சுற்றுப்புற கிராமங்களிலிருந்தும் அதிகாலையிலே பெண்கள் தங்கள் குடும்பத்துடன் வருகை தந்து காத்திருந்து தள்ளுபடி விலையில் பட்டுப்புடவைகளை எடுத்து செல்கின்றனர். சுப நிகழ்ச்சிகள், குடும்ப நிகழ்ச்சிகளில் பெண்கள் அதிகம் விரும்பி அணியும் பட்டுப்புடவையினை ஆடி முதல் தேதியில் தள்ளுபடி விற்பனை செய்வது பெண்களிடத்தில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளதால் அதிகாலையில் இருந்தே தள்ளுபடி விலையில் பட்டுப்புடவைகளை எடுத்து வருகின்றனர். மேலும் தள்ளுபடி விற்பனைக்கு கதவு திறந்ததும் பெண்கள் ஒருவரை ஒருவர் முந்தி சென்று அங்கு விற்பனைக்கு வைத்திருந்த பட்டுப்புடவைகளை தேடி தேடி ஆர்வமாக எடுத்து வருகின்றனர்.